எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றர கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றர கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றர கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடையவனாக இருக்கிறேன். எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடையவனாக இருக்கிறேன். எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடனாக இருக்கின்றேன்.